Hi friends, welcome to PRIYA' S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான பட் டேஸ்டியான தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுனா இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சட்னியை நீங்கள் தேங்காய் சேர்க்காமலும் பண்ணலாம். அது எப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சொல்கிற இந்த மெத்தடில் இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஜாஸ்தியாக சேர்க்க வேணாம். அப்புறம் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை தோல் எடுத்துட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். வறுத்த நிலக்கடலையாக இருந்தாலும் ஒரு தடவை இந்த மாதிரி கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். நான் வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி, ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பத்து தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் நீங்கள் சேர்க்காமலும் இந்த சட்னி பண்ணலாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு தேங்காய் சேர்த்தா பெரியவங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது. அப்படி இருக்கவங்க இந்த சட்னியை மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துட்டு தேங்காய் மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி வதக்கி அரைச்சி பண்ணுங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது அது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளோட சுவையான சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். சுட சுட இட்லி தோசையோட எல்லாம் வச்சு சாப்பிடுங்க. அப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.